ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக ஒரு பால் கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து இளநீ எடுத்து வச்சுக்கிறேங்க. இளநீ, பச்சரிசி மாவு, தேங்காய் இதெல்லாம் வச்சு தாங்க பாரம்பரிய முறையில் செய்கிற மாதிரி ஒரு பால் கொழுக்கட்டை செய்யலாங்க நம்ம இப்போ. அதுக்கு இப்போ இளநீ வெட்டி நம்ம அந்த தண்ணியும் வழுக்கையும் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இளநீ வெட்டி எட்டு வந்தாச்சுங்க. நம்ம இப்போ அந்த தண்ணியும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. தண்ணியை எடுத்து வச்சுட்டு நம்ம இளநீ ரெண்டாக வெட்டி அதற்குள்ளே இருக்கிற வழுக்கையும் நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இளநீ உடச்சி தண்ணி ஊற்றி வச்சாச்சுங்க. வழுக்கு எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துருக்குறேங்க. இந்த பவுலில் வந்து தேங்காய் உடச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேங்க. வாங்க இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. எல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுட்டு நான் வந்து ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் எடுத்துருக்கிற மாவுக்கு நான் வந்து மாவு ஈர மாவு எடுத்துருக்குறேங்க. அரிசி ஊற வச்சு அரைச்சி எடுத்துருக்குறேங்க. ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு மாதிரி தண்ணி பிடிக்குங்க. நீங்கள் கடையில் வாங்குகிற மாவு காஞ்ச பச்சரிசி மாவாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு அரை டம்ளர் மட்டும் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இது கூட நான் இப்போ இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லா சாஃப்டாக வருங்க. அதனால் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நமக்கு நெய் கரைஞ்சி கொஞ்சம் தண்ணி சூடானதும் கொதிக்க வேண்டாங்க. லைட்டாக பபுள்ஸ் விட்டு வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரிசி மாவை கொட்டி கிளறிக்கலாங்க. இதில் நல்லா கட்டி தட்டாமல் கிளறி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி மாவை நல்லா கட்டி தட்டாமல் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் நிறைய வேணாலும் இதே மாதிரி சேர்த்துக்கலாங்க. கட்டி தட்டாமல் இந்த மாதிரி கிளறிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மாவை ஒரு பவுலில் எடுத்து போட்டு நம்ம சூடாக இருக்குங்க. சூடாக இருந்தாலும் கை பொறுக்கிற சூடில் தாங்க இருக்குது. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு பவுலில் போட்டு வச்சிடலாங்க. இப்போ இந்த மாவு மேலே கொஞ்சமாக நெய்யோ இல்லைன்னா எண்ணெயோ சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம கையிலே கொஞ்சம் அதை தடவிட்டு அதை நல்லா எல்லா இடத்துலையும் காஞ்சி போகாமல் நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா நம்மளாம் சாஃப்டாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. இது மாவை நல்லா நம்ம ரெண்டு கையில் வச்சுப்படி திரிச்ச மாதிரி நல்லா சாஃப்டாக உருட்டி எடுத்துக்கலாங்க. நீங்கள் நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் பவுலுக்குள்ளே போட்டும் கூட இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம பாருங்கள், நல்லா சாஃப்டாக மாவு சூப்பராக ஆயிடுச்சுங்க.
மாவு விரிசல் இல்லாமல் நல்லா பந்து மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி இப்போ இதை நம்ம அந்த பவுலில் வச்சுக்கலாங்க. நான் இப்போ கொஞ்சமாக டைமண்ட் கல்கண்டு வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போது இந்த மாவு வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து உருட்டிட்டு இதுக்கு நடுவில் ஒரு கல்கண்டை வச்சு நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக இவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ, ஒரு கல்கண்டா உங்களுக்கு ஒரு கல்கண்டு, ரெண்டு வேணும் அப்படின்னா கொஞ்சம் மாவு பெருசாக எடுத்துகிட்டு நீங்கள் ரெண்டு கல்கண்டு கூட உள்ளே வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நீங்கள் மாவை கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி திரி மாதிரி திரிச்சிட்டிங்கன்னா இந்த மாவு மூடாமல் நம்ம மூடி வச்சிடலாங்க. இது காயாமல் இந்த மாதிரி திரி மாதிரி திரிச்சிட்டு நம்ம கொஞ்சமாக பிச்சு இந்த மாதிரி நம்ம தட்டையாக இப்படி தட்டிட்டு இதுக்குள்ளே ஒரு கல்கண்டை வச்சு இப்படியே மூடிட்டா ஈஸியாக இருக்குங்க. நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை திருப்பி பிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் தேய்ச்சி வச்சுக்கிறேங்க. அதில் இப்படி உருட்டி உருட்டி எல்லாத்தையும் போட்டு காட்டுறேங்க நான். பாருங்கள், இது மாதிரி உருண்டையாக பாதியும் இந்த மாதிரி கொழக்கட்டை டைப்பில் பாதியும் உருட்டி எடுத்தாச்சுங்க. இதை ஆவியில் வச்சு ஒரு 3-4 நிமிஷம் 5 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு இந்த கொழுக்கட்டை உருண்டையெல்லாம் வெந்துட்டுக்கிட்டுங்க. இப்போ நம்ம இந்த இளநியை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வழுக்கையை நான் வந்து இப்படி கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இப்போ இது வெந்து வந்துருச்சுங்க. நம்மளுக்கு நல்லா சாப்பிட்டா பொது பொதுன்னு வெந்து வந்துருச்சுங்க. இது எடுத்துக்கலாங்க. நம்ம அதை எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு இப்போ இந்த இளநீ தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ இந்த இளநீ தண்ணியிலே நம்ம நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனங்கருப்பட்டி, உங்களுக்கு எது தேவையோ கல்கண்டு எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்திக்கிறேங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. என்னோடது சுத்தமான நாட்டு சர்க்கரைங்க, கல் மண்ணெல்லாம் இருக்காது. கல் மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து காய்ச்சி முன்னாடி வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. இந்த நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி நம்மளுக்கு கொதிச்சு வருதுங்க. கொதிச்சு வர்றப்ப நம்ம இந்த உருண்டைகளை சேர்த்திக்கலாங்க. நல்லா ஜெல்லி மாதிரி சூப்பராக இருக்குங்க. வழுக்கு வழுக்குன்னு உருண்டையை நான் இதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு இதுக்குள்ளேயும் ஸ்வீட் இருக்குங்க, கல்கண்டு. அது கரைஞ்சிருக்காதுங்க. பாருங்கள், அப்படியே இருக்குங்க உள்ள. பாதி கரைஞ்சி பாதி கரையாமல் அப்படியே இருக்குங்க உள்ள. பாருங்கள், கையில் அகப்படுற மாதிரி சாப்பிட்றப்ப கொஞ்சம் நறுக்குன்னு படுற மாதிரி தான் இருக்குங்க அது.
கரும்பு சர்க்கரையும் ஒரு ஸ்வீட்டுங்க. இளநீலையும் ஒரு ஸ்வீட் இருக்குங்க. நம்மளுக்கு தேங்காய் பால்லையும் ஸ்வீட் இருக்க போகுது. பாருங்கள், இந்த வழுக்கையிலையும் ஒரு ஸ்வீட் இருக்குங்க. இத்தனை ஸ்வீட்டும் கலந்து நம்மளுக்கு வழுக்கை இப்போ சேர்த்திக்கலாங்க. ஒரு சூப்பரான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இளநீர் கொழுக்கட்டை பாயாசம் நம்ம செஞ்சுருக்கோங்க. பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குதுங்க. நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம அதை வச்சுக்கிற தேங்காய் பாலை தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாங்க. நல்லா கெட்டியான திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறோங்க. அது கூட நம்ம இதை கலந்துக்கலாங்க. இப்போ நம்ம இதில் மாவெல்லாம் எதுவும் கரைச்சி ஊற்றலிங்க. திக்னஸ்க்கு தேங்காய் பூ வந்து சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பூ சேர்த்துட்டு ஒரு ஏலக்காய் தட்டி வச்சுக்கிறத கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. போதுங்க. தேங்காய் பால் ஊற்றிக்கனால ரொம்ப கொதிக்க வேண்டாங்க, நம்ம இறக்கலாங்க. பாருங்கள், சுவையான தேங்காய் பால் கொழுக்கட்டை பாயாசம் நம்மளுக்கு இளநீர் தேங்காய் எல்லாம் சேர்ந்த கொழுக்கட்டை பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பரிமாறிக்கலாங்க. நாம் இப்போ தாங்க விதவிதமாக நம்ம வந்து கொழுக்கட்டை செஞ்சு பழகிட்டோங்க. ஆனால் விநாயகருக்கு வந்து ஐதீக முறைப்படி அந்த காலத்துல வந்து இந்த மாதிரி தாங்க செய்வாங்க. விநாயகருக்கு ரொம்ப பிடித்தமான இளநீர், தேங்காய், வழுக்க, தேங்காயிலிருந்து எடுக்கப்பட்ட தேங்காய் பாலுங்க, கரும்பு சர்க்கரை, இந்த மாதிரி நம்ம எல்லா பொருளையும் சேர்த்து ஒரு கொழுக்கட்டை பாயாசம் வந்து செஞ்சுக்கிறேங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.